அதே போல வவுனியாவிலே போடப்படுகின்ற குப்பைகள் யூனிவர்சிட்டிக்கு முன்னாலே கொண்டு போய் போடுகிறார்கள். அதற்கான ஒரு திட்டத்துக்காக முயற்சி, அதாவது வவுனியா மாவட்டத்திலே செய்கின்ற முதல் திட்டமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அதை மக்களுக்கு ஆபத்து இல்லாமல் 5000 மாணவர்கள் அவர் இதனால் ஆபத்தை எதிர்நோக்குகிறார்கள். அங்கே சூழ உள்ள கிராமங்கள் ஆபத்தை எதிர்நோக்குகிறது. தயவு செய்து வவுனியாவிலே உங்களுடைய அரசாங்கம் முதலாவது திட்டமாக அதற்கான ஒரு பாதுகாப்பு அரணை அமைத்து அதை வேறொரு இடத்துக்கு மாற்றி மக்களுக்கோ யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கோ ஆபத்தில்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துங்கள் என்று இந்த இடத்திலே உங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல் ஆரம்பித்த வீட்டு திட்டங்கள் மிக மோசமான நிலையிலே அரைகுறையாக இருக்கிறது. நாங்கள் இன்று கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பார்க்கின்றோம். கிளீன் வீடு, அதாவது அந்த வீடுகளை வந்து பார்த்தால் தெரியும், மன்னாரிலே, வவுனியாலே, முல்லத்திலே டிசிபி மீட்டிங்களுக்கு போனால் அந்த மக்கள் வந்து அதைத்தான் கேட்கிறார்கள். இது தயவு செய்து கோட்டாபய செய்த அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள். தயவு செய்து அதை எஸ்டிமேட் பண்ணி மிகுதி பணங்களை வழங்கி அந்த வீடுகளை முடித்துக் கொடுங்கள்.
7ක් කාලයක් පවතිනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, கிளீன் ஸ்ரீலங்கா சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுடைய உரை, அதன் பிறகு நேற்றும் இன்றும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சுக்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஒரு சிலருடைய பேச்சுக்களை கேட்கின்ற பொழுது வஞ்சகத்தோடும் பழி தீர்க்கின்ற உணர்வுகளோடும் இந்த சபைக்குள்ளே அவ்வாறான கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம். உண்மையிலே கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கை சுத்தமாக்கப்பட வேண்டும். எல்லா துறையிலும் மனதளவிலே ஒவ்வொரு மனிதனும் சுத்தமாகிக் கொள்ள வேண்டும். அதே போல் வந்திருக்கின்ற 225 பேரும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை நேர்மையானதாக சீரானதாக ஆக்கிக் கொள்ளுகின்ற பொழுதுதான் இந்த நாடு கிளீனாக, அதே போல நாட்டுடைய எதிர்காலமும் சிறப்பானதாக அமையும். எனவே அந்த வகையிலே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக இன்னும் மக்கள் சரியான புரிந்துணர்வோடு இல்லை. எனவே அரசாங்கத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இதனுடைய வேலை திட்டத்தை சரியாக மக்களுக்கு, குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எங்களுக்கு கூட சரியான ஒரு தெளிவு இன்னும் வழங்கப்படவில்லை. எனவே இங்கு பேசிய பேச்சுக்களில் கூட கிளீன் ஸ்ரீலங்காவை விட வேறு ஒருவரை ஒருவர் திட்டுகின்ற, ஒருவரை ஒருவர் பழி தீர்க்கின்ற பழைய கால சம்பவங்களை சொல்லுகின்ற விஷயங்களிலே தான் நேரம் அதிகமாக செலவழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே கடந்த காலங்களிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கமும் சரியில்லை என்பதனால்தான் உங்களை போன்றவர்களை சகோதரர் ஜனாதிபதி மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தை அதிகபட்ச ஆதரவோடு இந்த நாட்டு மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் கடந்த காலங்களிலே ஆளுங்கட்சியினர் செயல்பட்டதை போல் அல்லாமல் ஒரு மன திருப்தியோடு உங்களுக்கு மக்கள் தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த நாடு ஒரு குட்டிச்சோறாகிய நாடாக, பொருளாதாரத்திலே வீழ்ந்த நாடாக, இந்த நாட்டை பற்றி நாட்டிலே இவ்வளவு வளங்களையும் வைத்துக்கொண்டு நாம் இவ்வாறான ஒரு பின்னோக்கிய பாதையிலே நமது பொருளாதாரம் செல்வதை எதிர்காலத்திலே தடுக்க முடியாமல் போய்விடும். எனவே உங்களிடத்திலே 3/2க்கு மேற்பட்ட பெரும்பான்மை இருக்கின்ற பொழுது இந்த நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களிலே சட்டங்களை மாற்றிக்கொண்டார்கள், தங்களுக்காக சட்டங்களை இயற்றிக்கொண்டார்கள். எனவே அவ்வாறு இல்லாமல் சில மாற்றங்களை, வேண்டிய மாற்றங்களை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதே போல உலக நாடுகளோடு, குறிப்பாக இந்தியா எம்மை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடு. ஜனாதிபதி அவர்களுடைய இந்தியாவுடைய விஜயத்தின் பொழுது அந்த ஸ்டேட்மெண்டிலே நாங்கள் கனெக்டிவிட்டி, ரோட் கனெக்டிவிட்டியை நாங்கள் காணவில்லை. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலம் அமைப்பதற்கான விஷயத்தை உறுதியாக பேசி ஒரு உடன்பாடு கண்டிருந்தது. ஆனால் அது கைவிடப்பட்டு விட்டதா அல்லது இல்லையா, அல்லது இந்த உடன்பாட்டிலே இந்த அரசாங்கத்துக்கு அது உடன்பாடு இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த நாடு பஞ்சத்திலே விழுந்த பொழுது இந்தியா கை கொடுத்த நாடு. $4 பில்லியன் அந்த நாடு அந்த நேரத்தில் இந்தியா வழங்கவில்லை என்றால் இந்த நாடு குட்டிச்சோராக இருக்கும், இன்னும் ஒரு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கும். எனவே நாங்கள் அவர்களோடு, அந்த நாட்டோடு 1 பில்லியன் மக்களோடு இலங்கையை கனெக்ட் பண்ணுகின்ற பொழுது நமது நாட்டுடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடிய, சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகளுடைய வருகை, அதே போல உலகத்திலிருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு வருகிறார்களோ அவர்கள் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பஹ்ரைனிலே நீங்கள் இப்படி பார்த்தால் தெரியும், சவுதி அரேபியாவோடு பாலம் இருக்கிறது. ஒரு பாலம் போதாது என்று இன்னொரு பாலம், கடலை சார்ந்த பாலம் இன்னொன்று அமைப்பதற்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல நாடுகளிலே இருக்கிறது. பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான அந்த பாதை. எனவே இவ்வாறான திட்டத்தை செய்கின்ற பொழுது குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல கஷ்டங்களோடு துன்பங்களோடு வாழுகின்ற வடகிழக்கு மக்கள், குறிப்பாக மன்னார் நான் சார்ந்த அந்த பிரதேச மக்கள், அந்த பிரதேசம் சுற்றுலாத்துறையினால் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තියෙනවා.
எனவே அந்த வகையிலே அதிலே கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது, அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆரம்பித்த வீட்டு திட்டங்கள் மிக மோசமான நிலையிலே அரைகுறையாக இருக்கிறது. நாங்கள் இன்று கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பார்க்கின்றோம். கிளீன் வீடு, அதாவது அந்த வீடுகளை வந்து பார்த்தால் தெரியும், மன்னாரிலே, வவுனியாலே, முல்லத்திலே டிசிபி மீட்டிங்களுக்கு போனால் அந்த மக்கள் வந்து அதைத்தான் கேட்கிறார்கள். எனவே தயவு செய்து கோட்டாபய செய்த அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள். தயவு செய்து அதை எஸ்டிமேட் பண்ணி மிகுதி பணங்களை வழங்கி அந்த வீடுகளை முடித்துக் கொடுங்கள். அதே போல யாழ்ப்பாணத்திலே இருந்து 90ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் போய் குடியேறி அவர்கள் இருந்த பகுதி மிக மோசமாக ஒரு போய் பார்த்தால் தெரியும், ஒரு இருக்கின்ற எம்பிமாரும் அன்று வந்தார்கள், கிளீனும் இல்லை, அங்கு மக்கள் வாழக்கூடிய சூழலும் இல்லை. எனவே நாங்கள் சொந்த பணத்திலே ஒரு காணி எடுத்து கொடுத்தோம். நாங்கள் அந்த டிஎன்ஏ எம்பிமாரோடு காய்ச்சோம், பலரோடு காய்ச்சோம், யாரும் செய்யவில்லை. இப்பொழுது அந்த காணிக்காக கடந்த அரசாங்கம் ஒரு 8 கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தார்கள். அதை புதிய ஜனாதிபதியுடைய சேக்குலன்படி அதை நிறுத்திவிட்டார்கள். தயவு செய்து அந்த பணத்தை கொடுத்து அந்த மக்களுடைய குடியேற்றத்துக்கு உதவி செய்யுங்கள். அதே போல புத்தளம் வைத்தியசாலையை போய் பார்த்தால் மிக மோசமான ஒரு கிளீன் இல்லாத ஒரு நிலை காணப்படுகிறது. அதை லைன் மினிஸ்ட்ரிக்கு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன, இடம்பெயர்ந்த மக்கள் புத்தளத்துக்கு வந்த பிறகு அந்த வைத்தியசாலை நிறைய தேவை உள்ளது. நாங்கள் யகப்பான அரசாங்கத்தில் இருந்த பொழுது ஒரு சிசிபி நூடாக ஒரு ப்ரொபோசலை செய்தோம். வெளிநாட்டு நிதியை பெற முயற்சி செய்த பொழுது அரசாங்கம் சென்று விட்டது. எனவே தயவு செய்து அதை டெவலப் பண்ணுவதற்கான வேலை திட்டத்தை செய்வதாக இருந்தால் அதை லைன் மினிஸ்ட்ரிக்கிலே நீங்கள் 35 வைத்தியசாலை எடுப்பதாக கேள்விப்படுகிறோம். அதையும் ஒன்றாக சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதேபோல வவுனியாவிலே போடப்படுகின்ற குப்பைகள் யூனிவர்சிட்டிக்கு முன்னாலே கொண்டு போய் போடுகிறார்கள். அதற்கான ஒரு திட்டத்துக்காக முயற்சி, அதாவது வவுனியா மாவட்டத்திலே செய்கின்ற முதல் திட்டமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அதை மக்களுக்கு ஆபத்து இல்லாமல் 5000 மாணவர்கள் அவர் இதனால் ஆபத்தை எதிர்நோக்குகிறார்கள். அங்கே சூழ உள்ள கிராமங்கள் ஆபத்தை எதிர்நோக்குகிறது.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
எனவே தயவு செய்து வவுனியாவிலே உங்களுடைய அரசாங்கம் முதலாவது திட்டமாக அதற்கான ஒரு பாதுகாப்பு அரணை அமைத்து அதை வேறொரு இடத்துக்கு மாற்றி மக்களுக்கோ யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கோ ஆபத்தில்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துங்கள் என்று இந்த இடத்திலே உங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல புத்தளத்திலே முந்தல் கல்பட்டி ஏஜி ஆஃபீஸிலே ஒரு ஏடிபி நிசாந்த் என்கின்ற ஒரு ஏடிபி கடந்த
අවසන් කරන්න.
அரசாங்கத்திலே நாங்கள் பெற்றுக் கொடுத்த பணத்தை எல்லா எம்பிமாருடைய பணத்தையும் செலவு செய்தார். ஆனால் நான் பெற்றுக் கொடுத்த பணத்தை ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை. ஏனென்று கேட்டபொழுது அவர் சொன்னாராம், அது முஸ்லிம் கிராமங்களுக்கும் தமிழ் கிராமங்களுக்கும் இந்த எம்பி ஒதுக்கி இருக்கிறார், அதனால் செய்ய முடியாது என்று. அந்த மாவட்டத்தில் எல்லா பிரதேச செயலகங்களிலும் அந்த பணங்கள் செலவழிக்கப்பட்டு எல்லா எம்பிமாரும் செலவழிக்கப்பட்டு, ஆனால் இந்த முந்தலும் கல்பிட்டியும் உள்ள ஒரு நிலதாரி இவ்வாறு ஒரு துவேஷ உணர்வோடு செயல்பட்டு ஒரு ரூபாய் கூட மக்களுக்கு பயன்படும் இன்று அந்த பாதைகளால் போக முடியாத துர்ப்பாக்கிய நிலை.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
எனவே இவ்வாறான அதிகாரிகளை கிளீன் செய்ய வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவறு செய்தால் தண்டிப்பது போல அரசு அதிகாரிகள் மக்களுடைய பணத்திலே சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகள் இவ்வாறான துவேஷ உணர்வோடு செயல்படக்கூடாது.
ගරු මන්ත්‍රීතුමා
எனவே அதையும் இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். எனவே நேற்று நாங்கள் பார்த்தோம், கல்முனையிலே ஆர்ப்பாட்டம், மன்னாரிலே ஆர்ப்பாட்டம், மதுபான சாலைகளுடைய அதிகரிப்பு. தயவு செய்து அந்த விஷயத்திலும் கவனம் செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.
நன்றி.
கௌரவ பிரதேச சபாநாயகர் அவர்களே, இந்த வேளையிலே நாங்கள் ஒரு மிகவும் ஒரு தீர்மானகரமான காலப்பகுதியில் நாங்கள் இருக்கின்றோம். குறிப்பாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விவாதம் இப்பொழுது இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விவாதத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் நம்புகின்றோம் இது ஒரு முக்கியமான விவாதம். ஆனால் இங்குள்ள சில விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த விவாதம் தொடர்பான எந்த விதமான ஒரு அறிவும் இல்லாமல் சிலர் விமர்சனத்தை மாத்திரம் மையப்படுத்திக் கொண்டு விவாதத்தினை மேற்கொள்வதனை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாடு என்ற ரீதியிலே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருந்தோம். குறிப்பாக ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி இந்த நாட்டில் இடம்பெற்றது. நாங்கள் தற்பொழுது அதிலிருந்து கட்டங்கட்டமாக நாங்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றோம். சமூக நெருக்கடியில் இருந்தும் நாங்கள் கட்டங்கட்டமாக நாங்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றோம். அரசியல் நெருக்கடியை பொறுத்தவரையிலே கடந்த 2 தேர்தல்கள் மூலமாகவும் இந்த அரசியல் நெருக்கடி முற்றுமுழுதாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டில் மக்கள் ஆணையுள்ள மக்கள் ஆணைக்கு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அரசாங்கம் தற்பொழுது பதவியில் இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மூலமாக இந்த நாட்டினை மிகவும் வேகமாக நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்ல நாங்கள் விரும்புகின்றோம். ஏன் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று நாங்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், இங்கு அன்கிளீன், அதாவது அசுத்தமான பல விடயங்களை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இது வெறுமனே வீதிகளையும் வடிகான்களையும் மாத்திரம் சுத்தம் செய்யும் விடயம் அல்ல. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக இந்த அரசியலையும் நமது சுற்றுச்சூழலையும் நமது சிந்தனையினையும் போன்ற உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்களை சுத்தப்படுத்துதல் தான் இந்த கிரீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த வேலை திட்டம். நமது சிந்தனையிலிருந்து, நமது சூழலிலிருந்து, நமது அரசியலிலிருந்து இந்த ஒட்டுமொத்த பரிணாமம் மூலமாகத்தான் இந்த கிரீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் இந்த வெற்றி நிச்சயமாக எட்டப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கடந்த 76 வருடங்கள் சீரழிக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தினைத்தான், ஒரு நாட்டினைத்தான் நாங்கள் தற்பொழுது பதவியேற்றிருக்கின்றோம், நாங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றோம். இது ஒரு இலகுவான விடயம் அல்ல. இது ஒரு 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 சுவிட்ச் ஒன்றினை ஆஃப் பண்ணியதன் பின்னர் ஒரு ஏற்படும் ஒட்டுமொத்தமான வெளிச்சமோ இருட்டு போன்ற விடயம் அல்ல. இது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த மாற்றத்தினை எங்களிலிருந்து நாங்கள் உணர்த்தி வருகின்றோம். இதுவரை காலமும் செய்யப்பட்ட அமைச்சரவை செலவுகளாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், தற்பொழுது மாற்றம் அடைந்திருக்கின்றது, பல மடங்குகள் குறைந்திருக்கின்றது. ஆகவே ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பை எடுத்து பார்த்தால், குறிப்பாக வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சு, அது போன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்ற இந்த அமைச்சுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் முக்கியமான இரண்டு பொறுப்புகள். இதில் நான் பிரதி அமைச்சராக நான் கடமை வகிக்கின்றேன். இந்த வேளையிலே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகளை, நாங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற குறைபாடுகளை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. பல்வேறு தரப்பட்ட இடங்களில் கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் ரீதியான அந்த பதவி வளங்கள் மூலமாக நாட்டின் முன்னேற்றகரமான பயணம் தடைப்பட்டது. நமக்கு சில இடங்களில் துக்கமாக இருக்கும். ஏனைய நாடுகளில் இருந்து எம்மை சந்திக்க வரும் அந்த தூதுவர்களுடன் நாங்கள் பேசும் பொழுது எமது நாட்டின் தூதுவர்கள் கூட, குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் விசேடமாக
ගරු ඇමතිතුමනි, තව විනාඩියක් කාලයක් තියෙනවා.
எமது நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த தூதுவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக நாங்கள் அதில் கோடிட்டு காட்ட வேண்டிய விடயம், அரசியல் ரீதியாக நியமிக்கப்பட்டவர்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பார்கள் என்ற விடயம் தொடர்பாக எங்களால் நினைத்து பார்க்கக்கூட முடியாது. ஆகவே இவ்வாறு சீரழிக்கப்பட்ட துறையாக இருந்தது. மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடி போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளடக்கப்பட்ட ஒரு அமைச்சாகத்தான் அது காணப்பட்டது. ஆகவே இதிலிருந்து படிப்படியாக நாங்கள் மீறி வருகின்றோம். குறிப்பாக பல்வேறு தரப்பட்ட மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கான அந்த ஒட்டுமொத்த அந்த மென்பொருள் அந்த கட்டமைப்பினை நாங்கள் இன்னும் வெளிப்படைத்தன்மை கொண்ட இன்னும் தெளிவான ஒரு விடயத்தினை நாங்கள் அறிமுகம் செய்து நாங்கள் இந்த துறையினை கூட மிகவும் வேகமாக முன்னோக்கி அழைத்துச் செல்ல நாங்கள் இருக்கின்றோம்.
අවසන් කරන්න ඇමතිතුමනි.
ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் ஒரு முறை நாங்கள் உங்கள் அனைவரிடமும் ஆதரவுகளை நாங்கள் நல்கி நிற்கின்றோம். ஆனால் ஆதரவு செய்ய உங்களால் ஆதரவளிக்க முடியாத பட்சத்தில் தயவு செய்து எங்களுக்கு இடைஞ்சலாக சரி இருக்க வேண்டாம் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். එම නිසා යලි වතාවත් අපි සියලු දෙනාටම ආරාධනා කරමින් අපි සියදස් වසර අප දුටු සිහිනය සැබෑ කරන්නට අපිට දැන් යම්කිසි අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා. ඒ අවස්ථාවත් එක්ක අත්වැල් බැඳ ගන්න ඒ සඳහා සියලු දෙනාටම ශක්තියයි ධෛර්යයයි යෝධ බලයයි ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් මම සමුගන්නවා.
ගරු AM Hezbollah මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் சம்பந்தமாக நாம் இப்பொழுது விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு வேலை திட்டம் ஒரு முக்கியமான வேலை திட்டம். உலகத்தின் பல நாடுகளில் அந்த வேலை திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்தினூடாக அது பொருளாதார ரீதியிலும் மக்களுடைய மனநிலைகளிலும் அபிவிருத்தியிலும் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக அதனூடாக ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்திருக்கிறது. அவ்வாறான ஒரு நல்ல எண்ணத்திலே அந்த வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த வேலை திட்டம் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து இந்த நாட்டுக்கு அது ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஆகவே இந்த வேலை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை உண்மையிலேயே கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் நேற்று இந்த சபையிலே, அவர்களும் இங்கே இருக்கிறார்கள், நேற்று இந்த சபையிலே விளங்கப்படுத்தினார்கள் அவர்கள் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி. இருந்தாலும் இன்னும் இது தொடர்பிலே சாதாரண மக்கள் மத்தியில் அல்லது சாதாரண உத்தியோகத்தர்கள் மத்தியிலே, கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் அல்லது ஏனைய டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் இது தெளிவாக சென்றடையவில்லை. அதற்கான வேலை திட்டங்களை கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள், இதற்கு பொறுப்பான சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதற்கான சில வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களை இந்த நாங்கள் சிங்கப்பூர் ஏனைய நாடுகள் எவ்வாறு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினூடாக வளர்ச்சி அடைந்து என்று பார்க்கின்ற போது அவற்றை ஆரம்பத்திலே உள்ளூராட்சி கிராமட்டத்திலே உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களை இந்த வேலை திட்டத்திற்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்த முடியும். அதற்கான ஆளணிகள் இருக்கிறது, அதற்கான மெஷினரிஸ் அவரிடத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பிலே அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஒவ்வொரு கிராமத்தையும் அங்கிருக்கின்ற துப்புரவு செய்தல், குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது டிரைனேஜ் அல்லது தண்ணி ஓடுகின்ற பாதைகள் அது சுத்தப்படாமல் இருப்பதுதான் அதிகமான இன்று இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாகும். குறிப்பாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக கடந்த 1-2 மாதங்களாக தொடர்ச்சியாக வெள்ளத்திலே மூழ்கி வருகிறது. ஒரு விதத்திலே கொஞ்சம் செய்தெடுக்க மீண்டும் வெள்ளப்பெருக்கு, மீண்டும் மூன்றாவது தடவையாக கடந்த 2-3 நாட்கள் வெள்ளப்பெருக்கு. அதே போன்று எதிர்வரும் வாரங்களிலும் இவ்வாறான மழைக்கான காரணங்கள் இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்தி அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் ஊடாக இந்த டிரைனேஜ் அந்த இவளை கிளீன் பண்ணுவது, அந்த பிரதேசங்களிலே ட்ரீ பிளான்டிங் மரங்களை நாட்டுவது, அந்த கிராமங்களை அழகுபடுத்துவது போன்ற ஆரம்ப கட்டத்திலிருந்து
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක් ඉතුරු වෙලා තියෙනවා.
ஆகவே இந்த வேலை திட்டங்களினூடாக அந்த உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்துவதனூடாக இதனை செய்ய முடியும். கடந்த வாரம் பெய்த 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த மிக மோசமான மழை நேற்றும் இன்றும் அம்பாறை சேனநாயக்க சமுத்திரம் திறக்கப்பட்டதால் அநேகமான பிரதேசங்கள் வயல்கள் இன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் வெள்ளாமைகள் வெட்டுவதற்கு ஆயத்தமாக இருந்த நிலையிலே முழுமையாக வெள்ளத்திலே மூழ்கியிருக்கிறது. அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், புலனறுவை இந்த 4 மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தவிசாளர் அவர்களே. ஆகவே இது தொடர்பிலே இவர்களுக்கான விசேட ஒரு கொடுப்பனவை செய்ய வேண்டும். அந்த மக்கள் கடும் கஷ்டங்களுக்கு மத்தியிலே செய்த அந்த தொழிலிலே ஏற்பட்டிருக்கின்ற பாரிய இழப்புக்கு அரசாங்கம் உரிய இழப்பீடுகளை கொடுக்கும் சந்தர்ப்பத்தை நான் சொல்லி வைக்க விரும்புகிறோம். ஆகவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது வெறுமனே சுத்திகரிக்கின்ற ஒரு தொழில் மட்டும் அதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரச உத்தியோகத்தர்கள் மத்தியிலே, குறிப்பாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனைய துறைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் மத்தியில் அந்த மனநிலை வர வேண்டும். அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்த வேண்டும்.
ஏனென்றால் கிட்டத்தட்ட சிங்கப்பூர் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கன்செப்டிலே 25 வருடங்களுக்கு மேல் போனது அவர்களுக்கு அந்த நிலை அடைவதற்கு, ஒரு சிறிய நாடு. ஆகவே எங்களது நாட்டிலும் நல்ல ஒரு வேலை திட்டம் நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்காக எங்களுடைய முழு ஆதரவை ஒத்துழைப்பையும் எந்த வேறுபாடும் இல்லாமல் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். என்றால் இந்த நாடு அவ்வாறான ஒரு மாற்றத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாட்டு மக்கள் ஒரு புதிய மாற்றம் வர வேண்டும், எல்லாவற்றிலும் கிளீன் வர வேண்டும், ஒரு புதிய இலங்கையை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற அந்த உணர்விலே தான் வாக்களித்தார்கள். 76 ஆண்டு இருந்த அரசாங்கத்தை தூக்கி எறிந்து புதிய கட்சி ஆட்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் அந்த இளைஞர்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப இந்த மாற்றத்தை உண்மையிலேயே அரசாங்கம் அடைய வேண்டுமாக இருந்தால் இதற்கான உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும், அவர்களுக்கு தொடர்புடைய தெளிவுகளை செய்ய வேண்டும், உள்ளூராட்சி மன்றங்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
அவ்வாறு செய்கின்ற இந்த வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்து உண்மையிலேயே இந்த நாட்டை ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற குறைந்தது 10-15 ஆண்டுகளுக்குள்ளாவது நாங்கள் அந்த மனநிலையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.